ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை பார்த்தாலே பயமாக இருக்குங்க. உலகில் தலை சிறந்த அணி இந்தியா தான். நியூசிலாந்து அணி தோல்விக்கு இதுதான் காரணம். அவங்க கண்டிப்பாக நான் பார்த்தா பாவமாக இருக்குது. உலகில் ரொம்ப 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 மிகவும் ஆபத்தான அணி இந்தியா தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூசிலாந்து எதிரான இந்திய அணி ஒரு டி டுவெண்ட்டி சீரீஸை வெற்றி பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு டாமினேஷன் வெற்றி பெற்றிருக்காங்க. அது குறித்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணி கேப்டன் பேட் Cummins ஓப்பனாக பத்திரிக்கையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. இந்திய அணியை பார்த்தா பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் உலகக்கோப்பை குறித்து பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, பேட் Cummins அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, உலகக்கோப்பை இந்தியாவில் நடக்குது, அது எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இந்தியாவை இந்தியாவை வீழ்த்துனா ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா இந்திய அணி அந்தளவுக்கு ஒரு தரமான டீமாக இருக்காங்க. ஆனால் இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் ஒரு பேட்டிங் ட்ராக்காக இருக்குது. இரநூறு இரநூத்தி ஐம்பது ஸ்கோர் தான் எல்லா மேட்சும் போகும் நான் நினைக்கிறேன். நியூசிலாந்து அணி பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமாக இருக்குங்க. கண்டிப்பாக அவங்க இன்னும் நிறைய மேன்மைப்படுத்தணும். நிறைய ஃபீல்டிங் மிஸ் கேட்ச்லாம் விடுறாங்க. அதுதான் தோல்விக்கு காரணமாக நான் பார்க்குறேன். எந்த ஒரு டீம் இந்த கேட்ச் ஃபீல்டிங் மிஸ்டேக்லாம் நல்லா ப இல்லாமல் பண்ணுறாங்களோ அந்த டீம் எந்த டீமுனா வெற்றி பெறும். அதுதான் ஒரு கிரிக்கெட்டில் பொறுத்த வரைக்கும் ஒரு நா ஒரு நார்மலான வேர்டு சொல்லுவேன். இந்தியா உண்மையாக பயமாக இருக்குங்க. பார்த்தா உலகில் தலை சிறந்த அணி. நான் இந்தியாவுக்கு எதிராக விளையாடுறதுக்கு ஆவலாக காத்துட்ருக்கேன் இன் இந்தியாவில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேட் Cummins பார்த்தீங்கன்னா தலைவன் ஓப்பனாகவே சொல்லியிருக்காப்புல. எஸ், ஆனால் பேட் Cummins நம்ம இந்தியா ரசிகர்கள் யாரும் மறக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஓடிஐ வேர்ல்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நவம்பர் பத்தொம்பது டேட்டில் நம்ம சொல்லி இந்திய ரசிகர்கள் சைலண்ட் பண்ணி கோப்பை எடுத்துகிட்டு போனார். இப்போ அவரே தான் மீண்டும் பேசியிருக்காரு. இந்தியாவுக்கு வராரு, அதே world cup, but T twenty world cup அதே போல் நடக்குமா சொல்லிட்டு பார்க்கணுங்க. ஆவலாக இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. பட் அதுக்கு முன்னே நியூசிலாந்து சீரீஸ் சொல்லி அவனுங்க இந்தியா அணி என்ன பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வராங்க, எப்பா டாமினேஷன் பண்ணிட்டு வராங்க. இந்த போட்டியில் ஒரு பும்ராலாம் தேர்ட் டி டுவெண்ட்டி போட்டியில் இறக்கி ஒரு தரமான போலிங் டிஸ்பிளே காமிச்சார் பும்ரான்னு சொல்லலாம். நல்ல ஒரு டீம் இருக்குங்க. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா ஹர்தீப் சிங், வருண் சக்கரவர்த்திக்கெல்லாம் ரெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அவங்களாம் எல்லாமே இந்தியா அணி தரமான செமையான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க. அதனால் கண்டிப்பாக ரொம்ப பார்க்க பெருமையாக இருக்குங்க. டி டுவெண்ட்டி வேர்ல்டுக்கு வரத்துக்கு முன்னே இந்திய அணி இந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ்லாம் எதிர்பார்க்குறது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பொறுத்து வந்து பார்க்கலாங்க. இந்திய அணி மேலும் மேலும் எப்படிலாம் டீம் செட் பண்ணுறாங்க, எல்லாருக்கும் வாய்ப்பு தராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரவி பிஷ்னாய்க்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரித் பும்ரா அவன் மீண்டும் அணியில் வந்தார். ஹர்தீப் சிங்கும் அப்புறம் நம்ம வருண் சக்கரவர்த்திக்கு ரெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அதனால் டீம் எல்லாம் நல்லா இருக்குது. கண்டிப்பாக பொறுத்து வந்து பார்க்கலாங்க. அடுத்தடுத்த போட்டியில் ஒன்று யாருக்கெல்லாம் வாய்ப்பு தர்றாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். நம்ம இந்திய அணி தொடர்ச்சியாக டி டுவெண்ட்டி வெற்றி பெற்றிருக்காங்க. அது குறித்து உங்களோட கருத்துக்கள் என்ன? யார் இந்த வேர்ல்டு கப் வெற்றி பெறுவாங்க? உங்களோட கருத்து கொஞ்சம் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.